திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. சுகப்பிரசவம் இனிதே நடைபெற உதவும் அற்புதமான பதிகம். பாடல் ஒன்பது. அறப்பள்ளியானும் மலர் உறைவானும் அறியாமை கரப்புள்ளி நாடி கண்டிலரேனும் கல் சூழ்ந்த சிறப்பள்ளி மேய வார்சடை செல்வ மனைதோறும் இறப்புள்ளிரும்மை ஏதிலர் கண்டால் இகழாரே. பாடலின் பொருள்: பாம்பனையில் பள்ளி கொள்ளும் திருமாலும் தாமரை மலர் மேல் உறையும் பிரம்மனும் அறியாதவாறு அடிமுடி கலந்து உயர்ந்து நின்றதை அவர்கள் தேடி கண்டிலர் என்ற பெருமை உமக்கு உளதாயினும், மலையகத்துள்ள சிராப்பள்ளியில் எழுந்தருளியுள்ள நீண்ட சடையினை உடைய செல்வராகிய சிவபெருமானே, நீர் வீடுகள் தோறும் சென்று இறப்பதை கருதுகின்றீர். அயலவர் கண்டால் இதனை இகழ மாட்டார்களா? திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.